இல்லை, இப்போ செந்தில் பாலாஜியை எப்படியாவது அமைச்சரவையில் நீட்டிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் திமுக முதலமைச்சருடைய விருப்பம். இப்போ நேரு மீதும் தலைக்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த கத்தியை காப்பாத்துறதுக்கு எங்க போயிருக்காருன்னா வேலுமணி மூலம், ஜக்கி மூலம் அமித்ஷாட்ட போயிட்டார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு பரபரப்பாக இருக்கிற அமைச்சரவை மாற்றம், அதில் ரொம்ப மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சுப்ரீம் கோர்ட் உத்தரவுனால பதவி இழக்கிற செந்தில் பாலாஜி, அதில் உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, இப்போ செந்தில் பாலாஜியை எப்படியாவது அமைச்சரவையில் நீட்டிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் திமுக முதலமைச்சருடைய விருப்பம். ஆனால் பல கட்ட முயற்சிக்கு பிறகும் அவரை அமைச்சரவையில் நீடிக்க வைக்க முடியவில்லை. என்ன காரணம்னா, இதே நீங்க செக்ஷன் 21 சிபு சேருடைய மகன் ஹேமந்த் சேரன் இதே வழக்கு இதே உச்ச நீதிமன்றத்தில் என்னவா இருக்காரு? முதலமைச்சராக இருக்கார். அஜித் பவார் துணை முதலமைச்சர். இதே 21 செக்ஷன்ல வழக்கு இருக்கு. ஏன் ஜெயலலிதா மேல கலர் டிவி வழக்கு, டான்சி வழக்கு, இப்படி ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு இல்லை, ஒரு 15க்கு மேற்பட்ட வழக்கு செக்ஷன் 21. அமைச்சராக இருந்து பதவி பிரமாணம் எடுத்து அரசு பணத்தை நான் லஞ்சமா பெற மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், இதுதான் செக்ஷன் 21. அப்போ எப்படி ஹேமந்த் சேரன் முதலமைச்சராக நீடிக்கிறாரு, அஜித் பவார் மகாராஷ்டிராவில் துணை முதலமைச்சராக நீடிக்கிறாரு. 96 போடப்பட்ட வழக்கு ஜெயலலிதா வழக்கு எத்தனை ஆண்டு காலம், 19 ஆண்டு காலம் பயணித்தது எப்படி? இந்த கேள்வி திமுக இருக்கு. இதெல்லாம் போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்க முடியாது, உச்ச நீதிமன்றத்தில் கேட்க முடியாது. ஆனாலும் நீங்க மூத்த வழக்கறிஞர்கள் செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்குவதற்கு முயற்சி பண்றாங்க. ஆனால் இப்போ செந்தில் பாலாஜி வேலையை வேறெந்த பாலாஜி செய்ய முடியாது. ஒரு செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜிக்கு ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு செந்தில் பாலாஜி கிடையாது, அதே செந்தில் பாலாஜி தான். எப்படின்னா, இப்ப செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை கொங்கு மண்டலம் முழுமையாக அவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நம்பிக்கையான நபர் நீங்க முதலமைச்சருக்கு அவர் தான். எப்படியாவது கொங்கு மண்டலத்தில் 40 சீட் ஜெயிக்க வைக்கணும். அங்க ஒரு பெரிய ஜாம்பவா இருக்கார் அதிமுகவில், இரண்டாம் எடப்பாடி. 5 லட்சம் கோடி துபாயில அவருடைய தம்பி செந்தில் பார்த்துட்டு இருக்கார். 5 லட்சம் கோடி.
நீங்க குப்பை அள்ளுகிற ஜலால், கீழக்கரை ஜலாலும் அவரும் துபாயில பெரிய முதலீடு 700 கோடிக்கு கொடுக்கப்பட்ட குப்பை அள்ளுற கான்ட்ராக்ட் ஜலாலுக்கு 7000 கோடி. நீங்க 1.5 லட்சம் கோடி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்காக வந்த பணம் எந்த வேலையும் செய்யல, எந்த மேயருக்கு கமிஷன் கொடுக்கல, எந்த நகராட்சி தலைவர் கமிஷன் கொடுக்கல, பேரூராட்சி தலைவர் அப்படியே மொத்தம் எங்க போயிருச்சு? துபாய் போயிருச்சு. எடப்பாடிக்கு அல்வா. கீழக்கரை ஜலாலோட அந்த உபீஸ் ஸ்வீட் குப்பை அள்ளுற நிறுவனத்துக்கிட்ட இரண்டாவது கான்ட்ராக்ட் வந்துருச்சு ஒட்டுமொத்தமா. அதே போல 3.5 லட்சம் ரூபாய் இரும்பு தான் மொத்தம். பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாப்போல விளம்பரம் செய்வதற்காக போடப்பட்டு அப்ப அது 3500 எத்தனாயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டு அப்படியே பாதுகாப்பா போய் துபாயில் இருக்கு. அங்கெல்லாம் போகாது, எது என்போர்ஸ்மெண்ட் போகாது. ஏன்? ஜக்கி வழியாக பிஜேபிக்கு பல கோடியை கொடுத்துட்டார். இந்த செந்தில் பாலாஜி ஏன் கொடுக்கலைன்னா, செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை நீங்க அண்ணாமலையோடு சமரசம் செய்து கொள்ளாதனுடைய விளைவு. 471 நாள் சிறையில் வைக்கப்பட்டார். எத்தனை கோடிக்கு? ஒரு 10 கோடி ரூபாய். நடத்துனர் ஓட்டுநர்கிட்ட 2 லட்சம் வாங்கியிருக்கார். 10 கோடி ரூபாய்க்கு 471 நாள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். சிறையில் வைக்கப்பட்ட பிறகு அவர் தான் அமைச்சர். அந்த துறையை முழுக்க அவர்கிட்ட தான் இருந்தது.
இலாகாய்.
இபி வந்து தங்க தென்னரசு இருந்தது, 1000 மது விலக்கு முத்துசாமிட்டு இருந்தது. 2 பேர் இருந்தாலுமே செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளிருந்து தொலைபேசியில என்ன சொல்றாரோ அதுதான். 2 துறையுமே செந்தில் பாலாஜியுடைய கட்டுப்பாடு தான் இருந்தது. இப்ப யார் கட்டுப்பாடுல இருக்குன்னு நினைக்கிறீங்க? சிவசங்கருக்கு மின்சாரத்துறை கொடுக்கப்பட்டிருக்கு, முத்துசாமிகிட்ட டாஸ்மா இருக்கு. இப்ப அறிவிக்கப்படாத அமைச்சர் யாரு? செந்தில் பாலாஜி தான். ஏன் தென்னரசு தங்க தென்னரசு ஏன் கொடுக்கல? இபிஏ துரைமுருகன் ஏன் கொடுக்கல? ஐ பெரியசாமி ஏன் கொடுக்கல? இங்கெல்லாம் கொடுத்தா செந்தில் பாலாஜி டாமினேஷன் பண்ண முடியாது. இவர் ஜூனியர், யாரு? சிவசங்கர் சப் ஜூனியர், ஜூனியரை விட ஜூனியர், எதை சொன்னாலும் கேட்பார். அதே போல டாஸ்மார்க் முத்துசாமி, முத்துசாமி ஈரோட்ல சொந்த கட்சிக்காரனுக்கு 10 கடை கொடுக்க முடியல. ஏன்? எல்லாம் செந்தில் பாலாஜி கேட்டுக்கப்பான். சிறையில் இருக்கிற செந்தில் பாலாஜி அமைச்சருக்கு கட்டளை போடுகிற அதிகாரத்தை கொடுத்திருந்தார் முதலமைச்சர். இப்போ எந்த பதவியும் இல்லை. ஆனாலுமே கொங்கு பெல்ட்டில் 40 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய அத்தனை அதிகாரத்தையும் செந்தில் பாலாஜி கொடுத்திருக்கார்.
இதையெல்லாம் தெரிந்து கொண்ட உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுன்னா, நீங்க பெயில் கேட்கும்போது என்னப்பா சொன்னீங்க? அதிகாரம் இல்லை, ஆட்சி இல்லை, உடம்பு சரியில்லை, கிட்னி போயிருச்சு, லிவர் போயிருச்சு, ஹார்ட் பிரச்சனை, நான் சிறையிலேயே கிடக்கிறேன், தம்பியா காணோம், என் சொந்த பந்தம் பூரா வேண்டாப்பா, நீ உயிரோடு இருக்கணும், அமைச்சர் வேண்டாம், கத்திரிக்காய் வேண்டாம், ஊரு பக்கம் வந்துரு, நம்ம நிலத்தை உழுது பொண்டாட்டி வகையில் அவர் வகையில் ஒரு நிலம் இருக்கு, ஒரு 10-40 ஏக்கரா நிலம் இருக்கு, இது போதும். அவங்க அம்மா வகையில் இப்படி இல்லை பொழைச்சிக்கலாம் வா, உசுருந்தா போதும், இப்படியெல்லாம் கூப்பிட்ட பிறகு நீ பெயில் கேட்டீங்க. பல முறை தள்ளுபடி தள்ளுபடி செய்து உங்களுக்கு பெயில் கொடுத்தோம். எந்த சாட்சியும் நான் கலைக்க மாட்டேன், என்கிட்ட எந்த அதிகாரம் இல்லை, அமைச்சர் இல்லை, இப்படியெல்லாம் கேட்டீங்க. சரி கொடுத்தாச்சு. கொடுத்து மூணாவது நாள் என்னாச்சு? மீண்டும் அமைச்சர், மீண்டும் அதிகாரம், மீண்டும் டாஸ்மாக்கு, மீண்டும் இபி. முதலமைச்சரை விட இரண்டாம் துணை முதலமைச்சர், அறிவிக்கப்படாத துணை முதலமைச்சர் யார் வந்துட்டா? செந்தில் பாலாஜி.
சூப்பர் சார்.
இதையும் உச்ச நீதிமன்றம் பார்க்குது. இப்போ வித்யா பாலன் ஒரு ஆளு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பெடு கொடுக்குறான், ஐயா நான் ஒரு சாட்சி, என்ன ஆளை வச்சு மிரட்டுறாரு. கரூர் கம்பெனின்னு 2000 பேர் இருக்கான். 24 மணி நேரம் இயங்கக்கூடிய 2000 பேர், 2000 பேருக்கு 2000 டாஸ்மார்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அத்தனை பேர் என்ன மிரட்டுறான்னா அப்போ உச்ச நீதிமன்றம் கேட்குது, என்னப்பா இது நடக்குது? 2000 சாட்சிகள் உருவாக்கி இருக்கீங்க, 2000 சாட்சியை விசாரிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு 5 வருஷம் ஆகுதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஒரு சாட்சிக்கு ஒரு நாள் போட்டால் 2000 நாள், ஒரு வருஷத்துக்கே 365 நாள் தான். அப்போ 2000 நாள்னா 5 வருஷம் முடிஞ்சிடும். இப்படியெல்லாம் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. அப்போ உச்ச நீதிமன்றம் கேட்குது, ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, அமைச்சர் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் பெயில் கொடுத்த ரெண்டாவது நாள மூணாவது நாள அத்தனை அதிகாரமும் அந்த நாற்காலி உனக்காக தலைமைச் செயலகத்தில் அந்த நாற்காலி யாரும் உட்காரவே இல்லை, உன்னுடைய அறை அப்படியே இருக்கு. செயலாளர், IAS, senior PA, junior PA, OA, கிஏ எல்லாம் அப்படியே இருக்கு. அவ்வளவு வந்து அந்த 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 அலுவலகம் இயங்கிக் கொண்டே இருக்கு. சிறையில் இருப்பது செந்தில் பாலாஜி தானே தவிர அந்த அதிகாரம் சிறையில் இல்லை. இதையெல்லாம் உச்ச நீதிமன்றம் கேட்ட பிறகு பதிலே சொல்ல முடியல. அப்போ உச்ச நீதிமன்றம் கேட்குது, நீதிமன்றத்திற்கு நீ தவறான தகவலை சொல்லியிருக்கிற, அப்போ ஒன்று நீ அமைச்சராகவே இருந்துக்க, நாங்கள் பிடிச்சி உள்ளே போட்டுறோம். ஏன் சாட்சியை கிடைக்கிறான்னு கத்துறான். இல்லை அமைச்சர் வேண்டாமா, அப்போ நீ
பெயில் என்ஜாய்
ஏன்னா உன் அதிகாரம் இல்லைன்னா பெயில் இருந்து ரெண்டு எது வேணும்?
பெயில் இருந்துக்கலாம்.
இல்லை அமைச்சர் தான் வேணும், அப்போ பெயிலை ரத்து பண்றோம். அமைச்சராக ஜெயிலுக்குள்ள இருந்துக்க. ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் சாட்சி பயப்படுவான். எங்களுக்கு நீதி முக்கியம், நீதி பரிபாலனம் முக்கியம், எங்களுக்கு ஏழை சாதாரண மக்களுக்கு நீதி கிடைக்கணும். அப்போ என்ன பண்றேன்னா வேறு வழி இல்லாமல் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார். செய்கிறாரே தவிர அவர் ஒரு நிழல் அமைச்சர். கொங்கு பெல்ட் பூரா அதிகாரிகளை செந்தில் பாலாஜி போன் போகும், அதுக்கு பதில் சொல்லலைன்னா அடுத்த போன் யாருது? முதலமைச்சர் அலுவலகம் அந்த இடத்துக்கு போகும். ஏன்னா 40 சீட்டு வேணும். 40 சீட்டு அத்தாரிட்டி யாரு? செந்தில் பாலாஜி தான். அப்போ செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை திமுகவுடைய விஷன் 200ல ஒரு 100 செந்தில் பாலாஜி. கொங்கு பெல்ட்டு, வன்னியர் பெல்ட்டு இரண்டுமே தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதி, வடக்கு பகுதி இரண்டு பகுதிகளிலுமே 100 சீட் அவரு, இன்னொரு 100 சீட்டு நேரு. இப்ப நேரு மீதும் தலைக்கு மேலே கத்தி தொங்கி கொண்டு இருக்கிறது. அந்த கத்தியை காப்பாத்துறதுக்கு எங்க போயிருக்காருன்னா வேலுமணி மூலம், ஜக்கி மூலம் அமித்ஷா போயிட்டார். இந்த இந்த
வேலு கே என் நேரு பிரில்லியண்டா எஸ்கேப் ஆயிட்டாருன்னு சொல்ல வரீங்க.
அதான் உண்மை. ஏன்னா அவர்கிட்ட எங்க பொட்டி அடிச்சா தப்பி வரலான்னு தெரியும். செந்தில் பாலாஜிட்டு பொட்டி இருக்கு, இருந்தாலும் பிஜேபிக்கு இப்ப பொட்டி தேவையில்லை, அதிகாரம் தான் தேவை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக பிஜேபிக்கு ஒரு பெரிய
இல்லை, பிஜேபிக்கு பொட்டி தேவையில்லைன்னு சொல்றீங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டு பொதுநல வழக்கு போடுற சுப்ரீம் கோர்ட்டு வக்கீல் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற முருகப்பா குரூப் செமிகண்டக்டர் தொடங்குறதுக்கு tamilnadu பிஜேபி 125 கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்ததா சொல்லியிருக்காங்க.
இல்லை. இப்போ பொட்டி என்பது திமுகவுடைய பொட்டி தேவையில்லை, மொத்த பொட்டி திமுகவுடைய பொட்டி கருப்பு சேப்பு பொட்டி தேவையில்லை. ஏன்னா கருப்பு சேப்பு பொட்டி இல்லாமல் இருந்தா தான் அங்க காவி கலரு காவி பொட்டி உருவாகும். எப்படியாவது பாஜகவுடைய திட்டம் 31 திட்டத்தை இப்ப போட்டு வச்சிட்டான். 26 இல்லை, எத்தனை எந்த வருஷம்? 31. 26 அதிமுகவை வெற்றி பெற வைத்து 31 அது பாஜக ஆக்கிடணும். அது ஒரு குஜராத் ஆக்கிடணும். எதை?
ஆமாம், குஜராத்.
தமிழ்நாட்டை ஒரு குஜராத் ஆக்கிடணும், தமிழ்நாட்டை ஒரு யூபி ஆக்கிடணும். இதுக்கான திட்டத்தை பிஜேபி அதிமுக வழியாக நிறைவேற்றுவதற்கு திமுக இடையூறா இருக்கு.
சார் சார் இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு இப்போ சந்திராசாமின்னு ஒருத்தர் இருந்தார் நரசிம்மராவ் காலத்தில்.
திமுக
அவர் ஒரு பவர் சென்டராக இருந்தார். இப்போ கொங்கு மண்டலத்தில் பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்கிற பிஜேபிக்கும் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கும் தமிழ்நாட்டில் அரசியல் அறம் பிழைக்கிறதுக்கு ஜக்கி வாசுதேவ் ஒரு பவர் சென்டரா இருக்காருன்னு சொல்றீங்களா?
100%. ஏன்னா ஜக்கியால் எப்போ வேணுமானாலும் அமித்ஷாவை கொண்டு வர முடியும் சிவன் ராத்திரிக்கு, மோடியை பௌர்ணமிக்கு கொண்டு வர முடியும், ஜனாதிபதி திரௌபதி முர்முருவை அமாவாசை கொண்டு வர முடியும். இது யாரால முடியும்? ஜக்கியால தான் முடியும். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை கட்டமைப்புகளும் சட்டவிரோத கட்டமைப்பு. நீங்கள் உயர்நீதிமன்றம் இடிக்க சொல்லிட்டான். ஆனால் மாநில அரசு அஞ்சுகிறது, பக்கத்திலே போக முடியல. ஏன்? அங்க இந்திய அரசினுடைய அத்தனை அதிகார மையங்கள் அங்கேயே கிடக்கு.
பவர்
அதனால கோயம்புத்தூர் கலெக்டரை சொல்லி இடுக்க சொல்லிட்டான். பல பேர் மர்ம மரணம். எஸ்பி போய் விசாரிச்சுட்டு, கோயம்புத்தூர் ரூரல் எஸ்பி விசாரிக்கிறார். விசாரிச்சுட்டு பல பேர் மனநோயாளியா இருக்காங்க, ராத்திரி கூக்குரல் வருது, சிறு பெண்கள் அங்கே பாலியல் வன்புறவு செய்யப்படுகிறார்கள். அதை தெரிந்து கொண்ட ஒரு பொண்ணு நீங்கள் தப்பிச்சு ஓடுறா வெள்ளை ட்ரெஸ்ஸில், தியான ட்ரெஸ்ஸில். அடுத்த நாள் பார்த்தா கிணத்துல கிடக்கிறா உயிர் இல்லாமல். அப்போ இதெல்லாம் யார் அதை விசாரிப்பது? திமுக அரசு அஞ்சுகிறது, நடுங்குகிறது. நீங்கள் உதாரணத்துக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி இருந்த பொழுது ஒரு 7 வருஷத்துக்கு முன்பு கோவையை சுற்றியுள்ள மின் மயானங்கள் அத்தனையும் ஜக்கியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் ஜக்கி தான் இருக்கு. ஆட்சி திமுக ஆட்சி வந்து 4 வருஷம் ஆச்சு. அந்த மின் மயானத்தில் அப்பாவி மக்கள் 500 ரூபா கொடுத்தா அஸ்தியை கொடுத்துருவான். இப்போ 25,000 ரூபாய். ஏன்னா உங்களுடைய இறந்து போனவரை நாங்கள் கொண்டு போய் இமயமலையில் தூவுறோம், காசியில் கரைக்கிறோம், கங்கையில் போடுறோம். கன்னியாகுமரி இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், முக்கடல் சங்கமிக்கிற இடத்துல கரைக்கிறோம். 25,000. உயிரோடு இருக்கும்போது சோறே போட்டிருக்க மாட்டான். செத்து போனவரை எங்க கொண்டு கரைக்கிறான்?
சாம்பலா கரெக்ட்.
சாம்பலை கொண்டு எங்க புரைக்கிறான்? இமயமலையில் தூவுறானா? இவன் எங்க தூவுறானே தெரியல. கூவத்துல தூவுறானா, நொய்யல்ல தூவுறானா? அப்போ இப்படி கோவையை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மின் மயானங்களும் ஜக்கியிடம் ஒப்படைக்கப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்தில். திமுக ஆட்சி காலத்தில் அது தொடர்கிறதுனா திமுகவும் அவருக்கு கப்பம் கட்டுது. அதிமுக திமுகவை நேருவை காப்பாற்றுவதற்கு ஜக்கி வழியாத்தான் அமித்ஷாட்ட போக வேண்டியிருக்கு. யாருக்கு? நேருவுக்கும். இதுதான் இன்றைக்கு செந்தில் பாலாஜியினுடைய வலிமை. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பாஜகவுடைய கருணை பார்வைக்காக ஏங்கி நிற்கிறது. இப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன சண்டைனா சனாதன சண்டை. திமுகவை தோற்கடிச்சிட்டா அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம் என்பதற்கான யுத்தமே தவிர இது லஞ்சம், லாவண்யம், ஊழல் இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல. நீங்க தங்கமணி ஒரு 2.5 லட்சம் கோடி நிலக்கரியை காணனார் செந்தில் பாலாஜி. யாருக்கிட்ட இருந்து? தங்கமணிகிட்ட இருந்து. தங்கமணி பிஜேபி அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு 1.25 லட்சம் டன் நிலக்கரியை கொடுத்து ஒயிட்டாக்கிட்டார். இதுதான் வாங்கப்படாமலே 2.5 லட்சம் டன்னுக்கு நிலக்கரிக்கான கொள்ளை பல ஆயிரம் கோடி குவிக்கப்பட்டதனுடைய வரலாறு இதுதான். நன்றி, வணக்கம்.